வீட்டில் தலைமை பொறுப்பு மாற்றிக்கொண்டால் வளர்ச்சி கிடைக்குமா?
அதில் என்ன சந்தேகம் இருக்குது? வளர்ச்சி கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. மாறுறதுனால வீட்டோட நிலைமை மாறும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். இது வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு நிர்வாகத்துக்கு உண்டு. ஒரு மாநில நிர்வாகம், ஒரு நாட்டோட நிர்வாகம், ஒரு அமைப்போட நிர்வாகம், எல்லா நிர்வாகத்துக்கும் அந்த நிர்வாகத்தோட தலைமை எப்படின்றதோ அதை பொறுத்து தான். தலைமை சரியாக இருந்தால் எல்லாம் நல்லாயிருக்கும். அவங்கவுங்களோட சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அமைப்பை, அந்த வீட்டை, அந்த நாட்டை அவங்க வந்து நிர்வகிக்கிறாங்க. அந்த சித்தாந்தம், ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜிக்கு பின்னாடி அவங்களோட பிலீவிங் சிஸ்டம் இருக்கும், அவங்களோட நம்பிக்கை என்றது உண்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு பிஜேபி இருக்குது அப்படின்னாக்கா அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, அவங்க வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. அவங்க ஊழல் இல்லாமல் நடந்தால் நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்டேட் பண்ணிக்கிட்டால் டிஜிட்டல் இந்தியாவாக மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி அறிவியலை நம்புகிறாங்க. ஊழலை ஊழலாக இருந்ததுன்னா அது வந்து உருப்படாதுன்னு நினைக்கிறாங்க. மதம் வந்து மதமாக இருந்தாலும் ஜாதியாக இருந்தாலும் அல்லது தேர்தலாக இருந்தாலும் ஒன்றா இருக்கணும், ஒரே நிர்வாகத்தின் கீழே கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. இது அவங்களோட பிலீவிங் சிஸ்டம். அது சரியாக தப்பாங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, வேறு. ஆக ஒவ்வொருத்தரோட பிலீவிங் சிஸ்டத்துக்கு மாதிரி. அதே போல் இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து திராவிட மாடல்னு சொல்லிட்டு சிஎம்மாக ஸ்டாலின் இருக்கார். அவரோட சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர் வந்து சித்தாந்தம் ஐடியாலஜியின் அடிப்படையில் அவர் வந்து வகுக்கிறார். அதில் அரசியல் கூட இருக்கலாம், ஓட்டு சார்ந்த விஷயங்கள், சிறுபான்மை ஓட்டு மட்டுமே ரெண்டுமே சேர்ந்தாலுமே இருபது பர்சன்ட் வந்துடும் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு. அது மட்டும் இல்லாமல் பட்டியலின மக்கள், பெண்கள், இவங்களெல்லாம் கவர் பண்ணால் போதும், நமக்கு வந்து நாற்பது பர்சன்ட்டு அல்லது தேவையான அளவுக்கு மெஜாரிட்டிக்கு தேவையான ஓட்டுலாம் வந்துடும் அப்படின்னு அவங்களோட நம்பிக்கை. இது அரசியல் சார்ந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களோட கொள்கையின் அடிப்படையில் தான் ஆட்சியை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை செய்கிறாங்க, எதெல்லாம் பிடிக்கலையோ அதை செய்ய மாட்டுறாங்க. ஆக இதே அமைப்பு தான். ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஃபேக்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு அமைப்பு சங்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பிலீவிங் சிஸ்டம் என்ன இருக்குதோ, அந்த தலைமை தலைமை பொறுப்பில் இருக்கிறவரோட அதிகாரத்தில் இருக்கிறவருடைய எண்ணம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் மற்றவங்களாம் ஆடுவாங்க. தலைக்கு ஏற்ற மாதிரி தான். தலை ஒரு பக்கம் போய் வால் ஒரு பக்கம் போக முடியாது. தலை போகிற பக்கமே தான் வால் போக முடியும்.
ஆக அந்த தலையை எடுக்கிற முடிவு சரி, தலைமை எடுக்கிற முடிவு சரியாக இருந்ததுனால உங்களுக்கு வந்து வளர்ச்சி வரும். நீங்கள் கேட்டது ஒரு வீட்டோட நிர்வாக தலைமை மாறுனாக்கா வீடு வளர்ச்சி அடையுமான்னு கேட்டீங்க. அது எப்படி நம்ம சொல்ல முடியும் வளர்ச்சி அடையணும்? ஆனால் மாற்றம் வரும்னு சொல்ல முடியும். அந்த மாற்றம் ஏற்றமாக இருக்குமாங்கிறது யார் பொறுப்பு ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட திறமையை பொறுத்தது. பொறுப்பானவர்கள், அறிவானவர்கள், புத்திசாலிகள் நிலைமையை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த வீட்டோட பொருளாதாரத்தை நிர்வாகத்தை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க அதை நல்லபடியாக பண்ணுவாங்க. ஒரு ஜாலி டைப்பு, ஊதாரித்தனம், குடிகாரத்தனம், இன்னும் இல்லை கெட்ட பழக்கம் இருக்கவங்க, இந்த மாதிரியான இருக்கிறவங்கெல்லாம் வந்து சோம்பல், இப்படிலாம் இருக்கிற ஒரு நபர், அது ஆணோ பெண்ணோ, அந்த நபர் வந்து நான் நான் நிர்வாகம் பண்ணுறேன்னு சொல்லி டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா எப்படி அந்த வீடு வந்து விருத்தி ஆகும்? ஆகாது. ஆக தலைமை மாறுறதுனால நிலைமை மாறும் ஒழிய விருத்தி ஆகுமாங்கிறது அந்த குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ, மேஜர் வயசுக்கு பதினெட்டு வயசை கடந்தவங்க, பெரியவங்க, அனுபவசாலிகள், அவங்கள யார் தாத்தாவா, அப்பாவா, அம்மாவா, பாட்டியா, கணவனா, மனைவியா, பிள்ளையா, பெண்ணா, யாரோ ஒருத்தர் நிறைந்த புத்திசாலியாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறவங்க பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி உண்டாகும். பொறுப்பானவர்கள் பொறுப்பு ஏற்றுக்கிறது தான் சிறப்பு. எல்லாம் ரைமிங் வருது இல்லை? பொறுப்பானவர்கள் பொறுப்பேற்றுக்கொள்வது சிறப்பாக வளர்ச்சியை தரும், நன்மையை தரும். பொறுப்பற்றவர்களிடம் பொறுப்பற்றவர்களிடம் பொறுப்பை கொடுப்பது தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுப்பதுக்கு சமம். வீட்டில் ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான். ஹஸ்பண்டுக்கு பொறுப்பு இல்லை, மனைவி தான் பார்த்துக்கணும். அவர் சம்பாரிச்ச தந்து கொடுத்தோன்னா மனைவி வந்து அந்த காசை எடுத்து எது எதுக்கு எப்பப்போ போடணுன்ற மினிமம் மினிமம் குறைஞ்சபட்ச பொருளாதார கையாளும் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஒரு சின்ன பட்ஜெட் போட தெரிஞ்சிருக்கணும். எங்களுக்கு வரவு இவ்வளவு, வரவு செலவு இவ்வளவு அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். வரவையும் சொல்ல தெரியாது சில பேருக்கு, செலவையும் சொல்ல தெரியாது. சில பேருக்கு வரவு சொல்ல தெரியும், செலவு சொல்லவே தெரியாது.
சில பேர் அஞ்சாந்தேதி ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், இருபதாந்தேதி ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இருபதாந்தேதி கமிட்மெண்ட்டை ஒன்றாந்தேதியே கொடுத்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அஞ்சாந்தேதிக்கு கையேந்துவாங்க, எங்கேயாவது போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா, நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு. ஒரு ப்ரியாரிட்டி, முக்கியத்துவம், இம்பார்ட்டண்ட், எதுக்கு கொடுக்கணும்னு தெரியாமல் அதை ஆர்டர் பண்ணி அமைச்சிக்கணும். இந்த மாதிரி நிறைய திறமைகள் இருக்குது. ஒன்றுக்கு அப்புறம் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணுன்னு தேதி மாறுற மாதிரி நம்ம தேதி வைஸாக ஒன் பை ஒன்னாக சரி பண்ணணும். ஒன் பை ஒன்னாக க்ளோஸ் பண்ணிட்டு வரணும். ஒரு ஏழாம் தேதி டியூஷன் மிஸ்ஸுக்கு, குழந்தையோட டியூஷன் மிஸ்ஸுக்கு அஞ்சாந்தேதி ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு கேஸ் இருபதாம் தேதிக்கு மேலே தான் தீர்றதாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்றாந்தேதி சம்பளம் வாங்கினா டக்கு டக்கு டக்குன்னு பண்ணி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கேஸ் எல்லாம் புக் பண்ணி அட்வான்ஸாக வாங்கி வச்சுப்பாங்க. ஒன்றாந்தேதி எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாங்க. அஞ்சாந்தேதி ஆறு ஏழு எட்டு பத்து தேதி ஆச்சு, இன்னும் டியூஷன் பண்ண கொடுக்கலனாக்கா அந்த மிஸ்ஸு சொல்லி அனுப்புவாங்க, இல்லைன்னா இன்னும் நீங்கள் கொடுக்கலன்னு, இதோ தரேன் இதோ தரேன்னு. எதுக்கு அந்த கவலைப்படணும்? அந்த சின்ன தொகை கூட எதுக்கு நம்ம வந்து காரணம் சொல்லணும்? இந்த வாரம் தருவார், அடுத்த வாரம் தருவார், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு எதுக்கு சொல்லணும்? இருபதாந்தேதி செய்ய வேண்டியதை இருபதாந்தேதி தான் தேவை, கேஸ் புது சிலிண்டர் தேவை அப்படின்னா அது எதுக்கு நீங்கள் வந்து ஒன்றாந்தேதியே வாங்கி வைக்கணும்? எல்லாம் ஒன் பை ஒன் கமிட் பண்ணிட்டு வந்து முடிஞ்சு போயிடுச்சுன்னா மீதி எக்ஸஸ் இருந்தால் வாங்கி வைங்க, யார் த தப்புன்னு சொல்கிறது? ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தெரியாட்டி பிரியாற்றி கொடுக்க தெரியாது, நிறைந்து எடுக்க தெரியாது. ஒன்றாந்தேதி அஞ்சு இல்லை பத்து ஒரு அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தாக்கா ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கறி மீனை வாங்கி காலி பண்ணிவிட்டு இருபத்தஞ்சாந்தேதி அப்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, கடைசி ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமை தயிரை ஊற்றிட்டு பக்கத்தில் பக்கோடா தொட்டு சாப்பிட்ற குடும்பம்லாம் பார்த்துருக்கேன் நான் அங்கங்கே. எதுக்கு இது? ஏன் முதல்ல கைக்கு வந்தோடனே கொண்டாட்டம்? அது அந்த காலத்தில் என்எஸ்கெல்லாம் பாட்டு போடுவார், ஒன்றாந்தேதி ஆனால் கொண்டாட்டம், கடைசி மாத கடைசியில் திண்டாட்டம்னு. அந்த மாதிரி பேலன்ஸ் பண்ண தெரியல, இம்பேலன்ஸாக இருக்கிறாங்க. அந்த பணத்தை நிறைஞ்சி ஒன்றுலேருந்து முப்பது தேதிக்குள்ளே செலவுகள் எல்லாம் முன்கூட்டியே கணக்கிட்டு மொத்தம் நமக்கு இவ்வளோ செலவாகுது, நமக்கு மொத்தம் இவ்வளோ வருமானம் வருது, நமக்கு செலவை விட வருமானத்தில் ரெண்டாயிரரூவா குறையுது, அப்போ இந்த செலவில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன குறைக்கலாம், அல்லது செலவை விட ரெண்டாயிரரூவா கூடி இருக்குது, நமக்கு வருமானம் அதிகமாக வருது, அப்போ அந்த ரெண்டாயிரம் ரூபாயை எப்படி நம்ம சேமிக்கலாம், இப்படிலாம் திட்டமிடுறதுக்கு பேர் தாங்க குடும்ப நிர்வாகம். இந்த நிர்வாகத்துக்கு ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று பொறுப்பு தேவை, இன்னொன்று பேசிக் நாலேஜ் தேவை, அடிப்படை அறிவு இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல், பொறுப்பும் இல்லாமல், அடிப்படை அறிவும் இல்லாத ஒரு ஆள் நிர்வாகம் பண்ணால் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. உங்கள் வீட்டில் ஈகோ பார்க்காம கணவர் நல்லா பார்ப்பாரா, கணவர்கிட்ட கொடுங்க. மனைவி நல்லா பார்ப்பாங்களா, மனைவி கிட்ட பொறுப்பை வைப்பீங்க. ரெண்டு பேரும் பொறுப்பற்றவங்களா இருக்காங்களா? அனுபவம் வாய்ந்த அம்மா இருப்பாங்க, அம்மா கிட்ட கொடுத்துருங்க. மாமியார் இருப்பாங்க, மாமியார்கிட்ட கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அந்த ஃபிஃப்டிஸுக்கு மேலே இருக்கிற அல்லது அறுபது வயசுக்கு மேலே இருக்க பாட்டி அல்லது மாமனார் மாமியார், அவங்க பொறுப்பாக பார்த்துக்கிட்டா இருப்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பொறுப்பு கொடுத்துருங்க. நம்ம கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டு அப்புறமா நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ தான் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் அது மூணு வருஷம் அது அஞ்சு வருஷம் தான் அது, நமக்கு ஒன்றும் பொறுப்பு வரலனாக்கா ஈகோ பார்க்கக்கூடாது. அந்த பெரியவங்கக்கிட்ட பொறுப்பு கொடுத்துடணும். பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லணும். என்னத்த நான் சம்பாரிச்சு எடுத்து போய் அவங்ககிட்ட, என் வீட்டுக்காரர் சம்பாரிச்சு எடுத்து போய் என் மாமியார்கிட்ட கொடுத்து நாங்கள் கையேந்தி நிற்கணுமா அப்படின்னாக்கா உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு என்ன பண்ணுமோ அதை அதையாச்சும் கொடுங்க. ஆக ரெண்டு அல்லது மூணு தலைமுறை சேர்ந்து இருக்கிற குடும்பம் இருக்குது இன்னும். அதெல்லாம் கிடையாது, நானும் என்னோடய சிறு குழந்தைகள் தான், நாங்கள் மட்டும்தான் அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ளே தான் கொடுக்க முடியும் அப்படின்னாக்கா அவங்கள ஒரு ஆள் புத்திசாலியாக இருக்கணும், பொறுப்பானவங்களாக இருக்கணும், திறம்பட செயல்படக்கூடிய அளவுக்கு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு இன்னொருத்தர் அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும். வெறும் கேப்டன் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது. இன்னமும் இன்னமும் பல குடும்பங்களில் ரெண்டு பட்ஜெட் போடுற குடும்பம் இருக்குது. கணவர் ஒரு பட்ஜெட் அவர் ஒன்று போட்டுப்பார், மனைவி ஒரு பட்ஜெட் அவங்க ஒன்று போட்டுப்பாங்க. ரெண்டு வருமானம் இருக்குது, கணவருக்கு ஒரு வருமானம், மனைவிக்கு ஒரு வருமானம் இருக்குது. அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டா மாதிரி நினச்சிக்கிட்டு பிரச்சனைகளை வந்து பிரிச்சுக்கிட்டா மாதிரி நினச்சிக்கிட்டு ஏன் பணம் உன் பணம்னு குடும்பத்துக்குள்ளே பிளவு இருக்கும். இது நம்ம பணம்னு நினைக்கிற குடும்பம் மட்டும்தான் வளரும். இது ஏன் பணங்க அது உன் பணங்க அப்படின்னு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே பணத்தை ஏன் பணம் உன் பணம்னு பிரிப்பாங்க. ஒரே பட்ஜெட், ஒரே தலைவன். ஒரு உரைக்குள்ளே ரெண்டு தலை ரெண்டு கத்தி இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு தலைவன் இருக்க முடியாது. எந்த ரேஷன் கார்டுலேயும் ரெண்டு தலைவரோட படம் போடுறதில்ல, ஒரு ஒரு படம் தான் இருக்கும். படம் எப்படியோ இருக்கட்டும், ஆனால் நிர்வாகம் ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் நிர்வாகம் பண்ணணும். யார் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்க. யார் யாரை விட புத்திசாலிங்கிறது தெளிவுபடுத்திக்குங்க. தெளிவுபடுத்திக்கினா அவங்கக்கிட்ட இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து இன்றைக்கி நம்ம ஜனவரி ஒன்றாந்தேதி எடுக்கிறோம், நிர்வாகத்துக்கு இது உகந்த நாள். இந்த நாள்லேருந்து முடிவு பண்ணிவிட்டு இன்னிலேருந்து நீ எடுத்துக்கப்பா, டேக் ஓவர் பண்ணிக்க, குடும்பத்தை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு சம்பாரிச்ச திரும்ப கையில் கொடுத்துருங்க.
நமக்கு திறமையும் இருக்காது, வருமானமும் சம்பாதிக்க தெரியாது, எக்ஸ்ட்ராவும் வருமானம் வர வச்சுக்க தெரியாது, நிர்வாகம் பண்ணவும் தெரியாது. ஆனால் ஈகோ மட்டும் இருக்குது, நானே தான் எல்லாத்தையும் வச்சுப்பேன்னாக்கா என்ன அர்த்தம்? நாமளே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நினைக்காதீங்க. ஈகோவை தூக்கி போட்டுட்டு உங்கள் ரெண்டு பேரில் யார் சிறந்தவங்க அப்படின்னு பார்த்து அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா நிம்மதியாக இருக்கலாம், குடும்பம் கண்டிப்பாக வளரும். நன்றி, வணக்கம்.